ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிச்சனில் வேலை பார்க்குற லேடிஸ்க்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான 5 டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டிப் நம்பர் 1, துவரம் பருப்பை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர்லேயோ டப்பாவிலையோ போட்டு வைப்போம். அப்படி போட்டு வைக்கும்போது ஏதாவது ஒரு பூச்சியோ இல்லை புழுவோ வண்டோ கண்டிப்பாக வருங்க. அப்படி வராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அந்த துணியை இந்த மாதிரி ஓரத்தில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த துணியில் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை மட்டும் வச்சு இதே துணியவே இந்த மாதிரி முடிச்ச மாதிரி போட்டு துவரம் பருப்புகளை வச்சு நல்லா கிண்டி விட்டு இப்படி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் எத்தனை நாள் ஆனாலும் வண்டோ புழுவோ பூச்சியோ எதுவுமே வராது. இதை எதுக்காக இப்படி துணியில் கட்டி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒருவேளை நம்ம துவரம் பருப்பு எடுத்து போடும்போது அந்த ஏலக்காவும் கையில தனியாக வந்துடக்கூடாதுல்ல. இப்போ துணியில் போட்டோம் அப்படின்னா துணியோட தான் கிடக்கும், கண்டிப்பாக நமக்கு அது நல்லாவே தெரியும். அதே மாதிரி இந்த ஏலக்காயோட வாசனை இந்த பருப்புலையும் கண்டிப்பாக வராது இந்த மாதிரி துணியில் கட்டி போடும்போது. டிப் நம்பர் 2, மிளகா வத்தல். மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்துலேயோ இல்லை இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நமத்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் உள்ள ஒரு மாதிரி பூசணம் பிடிச்சி போய் கெட்டு போயிருங்க. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு மிளகா வத்தல் எப்போவுமே நீங்கள் வாங்கின உடனே எல்லா மிளகா வத்தலும் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் சட்னி அரைக்கிறதுக்கோ இல்லை ரசம் போடுறதுக்கு மட்டுமே நீங்கள் தனியாக கொஞ்சம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த மிளகா வத்தலை மட்டும் இந்த மாதிரி அதோட மேலே இருக்கிற காம்பை மட்டும் இப்படி கிள்ளி எடுத்துட்டு மீதம் இருக்கிற மிளகா வத்தலை டப்பாவில் இப்படி ஸ்டோர் பண்ணி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா மிளகா வத்தல் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் பூசணம் பிடிக்காது. டிப் நம்பர் 3, ஜீனி எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்குங்க. இதில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜீனியில் ஒரு மாதிரி ஒரு எறும்பு வரும். அந்த எறும்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இதற்கும் ஒரு துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் 4 இல்லாட்டி 3 கிராம்பு எடுத்து அந்த துணியில் வச்சுட்டு இந்த துணியும் அதே மாதிரி முடிச்சு போட்டு ஜீனியில் வச்சுட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு எறும்பும் ஜீனிக்குள்ளே வராதுங்க. ஏன்னா இந்த கிராம்போட ஸ்மெல்லுக்கு எறும்பு எதுவுமே ஜீனி கிட்ட வராது. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 4, தக்காளிலாம் நம்ம இப்போ கிலோ கணக்கில் வாங்கி வச்சுக்கிறோம். அப்படி வாங்கும்போது நிறைய தக்காளி பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும். என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே தக்காளி சீக்கிரமாகவே அழுகி போயிடும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற காம்பு பகுதிகளில் தான் தக்காளி அழுகிக்கிட்டே வரும். அப்படி தக்காளி அழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நல்லெண்ணெய் எடுத்துட்டு இந்த தக்காளியோட மேல் பகுதியில் இந்த காம்பு பகுதிகளில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அப்படியே வச்சிடணும். இப்படி மேல் பகுதிகளில் அப்ளை பண்ணுறதால காற்று வந்து தக்காளிக்கு உள்ளே போகாது. அப்படி போகாதனால தக்காளி சீக்கிரமாக அழுகாது. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு எல்லா தக்காளியுமே ஒரு சின்ன டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் தக்காளி கெட்டு போகாது. டிப் நம்பர் 5, எல்லாருமே அப்பளத்தை பொரிச்சு கரண்டியில் தான் எடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வேற ஒரு ஐட்டம் யூஸ் பண்ணி எடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கமாரோட குச்சி. இந்த குச்சியை பார்த்தீங்கன்னா புது விளக்கமாரில் இருக்கிற குச்சி 2-3 வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குச்சியை வச்சு அப்பளம் பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வரும். இந்த விளக்கமாறு குச்சியில் வந்து நம்ம அப்பளம் பொரிக்கிறது கரண்டியில் பொரிக்கிறத விட ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குச்சி பார்த்தீங்க அப்படின்னா புது விளக்கமாரில் இருக்கிற குச்சியை 2-3 எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ண விளக்கமாரிலேருந்து எடுக்காதீங்க.
எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எத்தனை நாள்னாலும் நீங்கள் அப்பளம் பொரிக்கும் போது இந்த குச்சியவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், நம்ம கரண்டியை வச்சு எடுக்கிறதுக்கும் இந்த குச்சியை வச்சு எடுக்கிறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவும் திருப்பி போடுறது எல்லாமே ரொம்பவே ஈஸியாகவே இந்த குச்சியை வச்சு நம்மளால் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து அதிகமாக வந்து கேரளாவில் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. கேரளாவில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி குச்சியை வச்சு தான் அப்பளம் பொரிப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி பார்த்த இந்த 5 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.